அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைய தலைப்பு வந்து மிக அருமையான ஒரு தலைப்பு, மக்கள் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு தலைப்பு. இதை பத்தி இன்ஷா அல்லாஹ். தொழுகை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆயுதம் நம்மளுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பெற்றுக் கொடுத்த பெரிய பொக்கிஷம், நம்மளுக்காக அவங்க போய் பெற்று வந்த ஒரு பெரிய பொக்கிஷம் இந்த தொழுகையோட விஷயம். இஸ்லாத்துல முதல் கடமை கலிமா, ரெண்டாவது கடமை என்னங்க? தொழுகை. தொழுகைக்கு மட்டும் விதிவிலக்கே கிடையாது ஆண்களுக்கு. நம்ம ஆண்களோட சப்ஜெக்டை தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நோன்பு இவங்க தான் வைக்கணும், ஜக்காத்து இவங்க தான் கொடுக்கணும், ஹஜ்ஜி இவங்க தான் செய்யணுங்கிறதுக்கு ஒரு வரிமுறை இருக்கு, ஒரு முறைகள் இருக்கு, ஒரு தர்த்தீப் இருக்கு. ஆனா ஒருத்தர் தொழுகை இதற்காக விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னா அவரை மாதிரி ஒரு ந ஒரு நஷ்டவாளி யாருமே கிடையாது. சஹாபாக்களோட தன்மை என்னன்னு சொல்லி சொன்னாக்க, இந்த காலத்துல உப்போட விலை வெறும் நாலு ரூபா. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோனுங்கிறது எனக்கு தெரியல, அல்லாஹ் அல்லாஹ் தான் அறிவான் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு உப்புக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த சஹாபி ஒரு உப்புங்கிற உப்பு வேணுங்கிறதுக்காக பள்ளிவாசல்ல வந்து ரெண்டு ரக்காயத்தை தொழுகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இந்த ஹதீஸ் வந்து திருமதியில பதியப்பட்ட ஹதீஸ், திருமதியில பதியப்பட்ட ஹதீஸா இருக்கு. ஒரு செருப்பு வார இருந்தாலும் நீங்க போய் அல்லாட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஷார்ட்டா சொல்லி முடிச்சுட்டாங்க. செருப்பு வாருன்ற காலகட்டத்துல எவ்வளவு பெரிய ஒரு சாதாரண விஷயம், அதுவா இருந்தாலும் நீங்க அல்லாட்ட கேளுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நம்ம விளங்கணும், இஸ்லாத்துல ஒரு நேர தொழுகையை விட்டோம்னு சொல்லி சொன்னாக்க இஸ்லாத்துல பங்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு நேர தொழுகையை விடுவாரோ அவருக்கு இஸ்லாத்துல பங்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஏழையா இருந்தாலும் தொழுகணும், பணக்காரங்களா இருந்தாலும் தொழுகணும். யாருக்கும் இதுல விதிவிலக்கே கிடையாது. பைத்தியக்காரங்களுக்கு மட்டும்தான் ஆண்கள்ல விதிவிலக்கு தொழுகைக்கு, மற்ற எல்லா ஆண்களுமே கம்பல்சரி தொழுகணும். இப்ப இன்றைய சமுதாயத்தோட நிலைமை என்னன்னு சொல்லி சொன்னாக்க, ஜும்மாக்கு பள்ளி நிறைஞ்சு வலியுது, நிக்க இடம் இல்லை. பொதுவான ஊர்ல சொல்றேன், எந்த ஊரே எந்த ஊரே நான் மென்ஷன் பண்ணி பேசல, பொதுவாக சொல்றேன். ஒரு பள்ளி திறந்திருக்கு, ஜும்மாக்கு நிக்க இடம் இல்லை. அன்னைக்கு அசர்ல பார்த்தா ஒரு சப்புதான் இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் நாடியவங்க தான் பள்ளிக்கு போக முடியும். நம்ம ஏன் பள்ளிக்கு போக மாட்டேங்கிறோம்? நம்ம கவலைப்படணும், என்னைய அல்லாஹ் நாடலை அப்படின்னு. இப்ப எங்க வீட்டுக்கு நான் யாரை கூப்பிடுவேன்? எனக்கு தெரிஞ்சவங்க, என் சொந்தக்காரவங்கள தான் நான் கூப்பிடுவேன். அப்ப அல்லாவோட வீட்டுக்கு யாரை அல்லாஹ் கூப்பிடுவானோ, அல்லாஹ் யாரை விரும்புறானோ, அல்லாஹ் யாரை நாடுறானோ அவங்கள தான் அல்லாஹ் கூப்பிடுவான். அப்ப நம்மளை ஏன் கூப்பிடணும்னு சொல்லி நம்ம அதிகமாக கவலைப்படணும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உம்மத்துல சில உம்மத்துங்களுக்கு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உம்மத்துல வேற ஏதோ ஒரு நபியோட உம்மத்து எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஐம்பது நேர தொழுகை இருந்துச்சு. இப்ப அவங்க அல்லாட்ட அழுது மன்றாடி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளுக்கு வெறும் அஞ்சு வக்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு நேர தொழுகைய நம்ம எவ்வளவு பேரு பாபந்தியா தொழுகாம இருக்கிறோம், எத்தனை பேர் தொழுகையை விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தொழுகையிலே மிக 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 உன்னதமான தொழுகை என்னன்னு சொல்லி சொன்னாங்க, ஃபஜருடைய தொழுகை. இந்த ஃபஜருடைய தொழுகை இருக்குதே, இந்த ஃபஜருடைய தொழுகை யார் தொழுகிறாரோ அவர் முனாஃபிக் தனத்துல இருந்து பாதுகாப்பு கிடைக்குது. எவ்வளவு பெரிய விஷயம் இதுல. ஷிஃபா, எல்லா நோய்க்கும் ஷிஃபா தொழுகையில தான் இருக்குது. ஃபஜர் தொழுதா மூஞ்சில பிரகாசம் கிடைக்குது, லுஹர் தொழுதா உணவுல பரக்கத் கிடைக்குது, அசர் தொழுதா உடல்ல தாக்கத் கிடைக்குது, மகரிப் தொழுக மகரிப் தொழுதா சாலிகான குழந்தைகள் கிடைக்குது, இஷா தொழுதா நம்மளுடைய தூக்கத்துல நிம்மதியான தூக்கம் கிடைக்குது. சுபஹானல்லாஹ், அஞ்சு தொழுகையிலே அஞ்சு வகையான நன்மைகள் கிடைக்குது. வர நம்மளுடைய அல்லாஹ்வுடைய வல்லமை இதெல்லாம். அப்ப அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமல் எதுன்னா தொழுகை தான். தொழுகிறப்ப நம்ம என்னங்க, அல்லாஹ் எஜமான் நான் அடிமை என்பதுதான் நோக்கம். ஏன் இஸ்லாத்தை ஒரு மார்க்கம், இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல மார்க்கம் ஏன் சொல்றாங்கன்னா, பெரிய கலெக்டரா இருப்பாரு, பெரிய ஊரோட தலைவரா இருப்பாரு, பெரிய பெரிய ஆளா இருப்பாரு, ஊர்ல பெரிய தா தாசில்தாரா இருப்பாரு, விவோவா இருப்பாரு, யாரா இருந்தாலும் பள்ளிக்குள்ள வந்துட்டு அவர் ஒரு முஸ்லீம், ஒரு இமாமுக்கு பின்னாடி தான் தொழுதாகணும். இதுல இமாம் நான் வந்து கலெக்டரா இருக்கிறேன், நான் தான் தொழுவ வைப்பேன், நான் தான் முன்னாடி சஃப்ல நிற்பேன், அது இஸ்லாம் அதை பத்தி சொல்லலை. அப்ப இஸ்லாமை ஏன் மார்க்கம்னு சொல்றாங்கன்னா இது மாதிரி தன்மைகள் இருக்கு. இந்த தொழுகைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் கடமையாகி இருக்கிறான். இது மாதிரி அஞ்சு நேர தொழுகையை இமாம் ஜமாத்தோட தக்பீருலாவோட தொழுகக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. சஹாபாக்களோட தன்மை போல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் மட்டும் கேட்டு கேட்டு பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.